வணக்கம். எனது பெயர் பாமா ஐயப்பன். திருவாவடுதுறை ஆதீன நேர்முக பயிற்சி மையம், சுசீந்திரம். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண்கொல்லி. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே உடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேனடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. போத்தாரங்கோரானையின் ஈருரித்தோள் புறங்காடரங்கானடம் ஆடவல்லார் ஆர்த்தாரரக்கன்றனை மால்வரைக்கீழ் அடர்த்தீர்த்தருள் செய்த அது கருதாய் பேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தார் என் வேதனையான விளக்கீடா ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறை, பண் புறநீர்மை. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமட மானி. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமட மானி.
பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாடோறும் பரவ பொங்கலில் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. முத்தின் தாழ்வடமும் சந்தன குழம்பும் நீருடன் மார்பில் முயங்க பத்தியாக்கின்ற பாண்டி மாதேவி பாங்கோடு பணி செய்ய நின்ற சுத்தமார்பளிங்கின் பெருமலையுடனே சுடர் மரகதம் மடு தாப்போல் அத்தனாருமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலசிரேனும் இவர் பணியும் அன்னலம் பெரும் சீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவே போற்றி. கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மட மாணி. திருச்சிற்றம்பலம்.